Welcome to Sj Vershini. இப்போ பாருங்கள், இது வந்து நமக்கு அட்டை பாக்ஸ் பண்ணுறதுக்கு தீர்ந்து போச்சு. நம்ம கடையில் தான் போய் வாங்கிட்டு வந்தோம். அதே சமயம் இங்கே பாருங்கள், இந்த டேப்பு, இந்த நியூஸ் பேப்பரும் கொஞ்சம் முடிஞ்சுது. இதெல்லாம் இப்போ நம்ம இந்த மாதிரி ஃபாலஜஸ் இதுக்கெல்லாமே வேணும்னா நிறைய பேப்பர் நமக்கு தேவை, சரிங்களா? இது போல் நியூஸ் பேப்பரெல்லாம் பல்காக தான் வாங்கிட்டு வரோம். அப்புறம் அடினியம்ஸ்க்கு நான் சொன்னேன், ஃப்ரூட் கடையில் நம்ம வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த தூள் பேப்பர் மாதிரி பேக்கிங், நம்ம அடினியம் பிளான்ட்ஸ் வாங்கினவங்களுக்குலாம் தெரியும், அந்த பேப்பர் போட்டு கொடுத்துருப்பேன். ஸோ அதுவுமே வெளியே நம்ம விலை கொடுத்து தான் வாங்கணும். இந்த டேப்பு என்னடா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் எடுத்த உடனே இந்த இதாக வருதுன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஸோ இதெல்லாமே தான் நம்ம ஷிப்பிங்க்கு இன்க்ளூட் பண்ணுறோங்க. இப்போ பிளான்ஸை பார்க்கலாம். நம்ம ஒவ்வொரு பிளான்ஸுக்கும் எப்படி வச்சு கொடுக்குறோன்றதை பாருங்கள். கொக்கோபீட்டு நான் சாக்கு பையில் வச்சுருக்கேன். அளவளவாக நான் எடுத்து வச்சுக்கிறது, வெயிட் தூக்க முடியாது. ஸோ வந்து ஈரப்பதம் இங்கே பாருங்கள், நிறைய வாட்டி நான் சொல்லியிருக்கிறேன், ஈரமாக இருக்குது பாருங்கள். இந்த பக்குவத்துக்கு இங்கே பார்த்தா தெரியும் கையில் எப்படி இருக்குது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஏன்னா ஈரத்தோடவே நான் எடுக்கிறோம். இங்கே பாருங்கள், சரிங்களா? இதில் இந்த பாருங்கள் மண், இந்த அளவுக்கு ஈரம் இருக்குது. இந்த அளவில் நம்ம கொஞ்சம் மண்ணும் ஒட்டிட்டு வரும். அதோடு நாங்கள் என்ன பண்ணுவோம், கொக்கோபீட் வைக்கும்போது உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பிளான்ட்டு. இப்போ இந்த கலாடியம் இதுதாங்க 50 ருபீஸு. இந்த கலாடியம் இதுதான் ஒருத்தருக்கு பேக்கிங் போகுது, இந்த இது சொல்லியிருந்தேன். ஸோ இதுக்குமே ஒரு நமக்கு ஒரு கமெண்ட் வந்தது. நம்ம சொல்லியிருந்தேன், வீடியோலேயே நான் சொல்லியிருந்தேன், க்ரோ பேக்கில் நல்லா அது பஞ்சாக நிறைய இருக்கும். ஸோ அது வந்து செட் ஆஃப் 2 இன்க்ளூடிங் ஷிப்பிங் வந்து 218 கொடுத்துருந்தேன். இப்போ நம்ம கிளியரன்ஸுக்காக இது கொடுக்குறேன். ஆனால் அது வந்து இந்த அளவுக்கு இல்லை, இலை வந்து நல்லா ப்ராடாக மெச்சூர்டாக பெரிய லீஃபாக இருக்கும். இது சின்னதுங்க, அது நல்ல பெரிய லீஃபாக இருக்கும், சரிங்களா? அதனால் அந்த வித்தியாசம் பார்க்கணும். இது உள்ள கிழங்கு எப்படி இருக்குன்னு தெரியாது, ஆனால் அந்தனோட இதில் வந்து நிறைய பெரிய கிழங்கு. ஸோ அது ஒன்று சொல்லிக்கிறேன். அதுதான் வந்து போட்டிருந்தாங்க. இது போல் நீங்கள் ஒரு ஒரு ரேட்டுக்கு ஒரு ஒரு மாதிரி கொடுக்குறீங்க, ஹையாக கொடுக்குறீங்கன்னு. எனக்கு ஹையோ இதெல்லாம் கிடையாது. நமக்கு பிளான்ஸு திருப்தியாக கொடுக்குறோம். எல்லாருமே விசாரித்து பார்த்து தான் ஒவ்வொரு இடத்துல எப்படி கொடுக்குறாங்கன்றது தெரிஞ்சு தான் வாங்குறாங்க. யாரும் தெரியாமல்லாம் வாங்கலைங்க, சரிங்களா? போன போக்கில் நாமளும் ஒரு போடுவோன்ட்டு போட்டுட்டு போகாதீங்க. ஆனால் இந்தவங்கெல்லாம் வந்து சொல்கிறவங்கெல்லாம் நம்மக்கிட்ட எல்லாம் அவ்வளோ பெருசாலாம் வாங்கலை, என்கொயரிக்கு மட்டும்தான் வருவாங்க, என்ன நடக்குது ஏதுன்னுட்டு. இங்கே பாருங்கள், இது பார்டர் கிராஸு. இது வந்து தனியாக நான் எடுத்து திருப்பி வச்சுருக்கேன் இந்த லீஃபுக்காக. நமக்கு வந்து இதுதான் முக்கியம்னு சொல்லியிருந்தேன், நான் வீடியோலேயே சொல்லியிருப்பேன். ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாருங்கள். நான் வீடியோ காமிச்சிட்டு அப்போவே அந்த செகண்டே வச்சுட்டேன். அதனால தான் எனக்கு அவ்வளோ நேரம் ஆச்சு அந்த வீடியோவுக்கு. இங்கே பாருங்கள், மண்ணோட உள்ளே கொஞ்சம் இருக்குது, ஃபுல்லுமே நம்ம தட்டலை. இது வந்து 6 இது கேட்டாங்க ஒருத்தவங்களை, இது ஒருத்தவங்களுக்கே புக் பண்ணிட்டாங்க. சரிங்களா? இப்போ இது நமக்கு அப்படியே தனியாக, இப்போ இது ஏன் இப்படி காட்டினா அவங்க அன்றைக்கி புக் பண்ணும்போது அவங்களுக்கு தெரியும். இப்போ பேக் பண்ணும்போது இவங்களுக்கு இந்த மாதிரி நமக்கு அப்படியே வருதுன்னு காமிக்கதான். சரிங்களா? இது வந்து ஜிஜி சும்மா அந்த 1 2 அப்படி இல்லை, இந்த இதோடு கொடுக்குறோம். வெளியே எப்படி இருக்குதுன்றதும் தெரியும், தெரிஞ்சு தான் எல்லாருமே வாங்குறாங்க. சரிங்களா? இந்த ஷூட் பாருங்கள் எத்தனை இருக்குது. நமக்கு வெளிச்சம் சப்போர்ட் கொஞ்சம் கிடைக்கல, 4 இருக்குது. இதில் எவ்வளோ வருமோ அதை அப்படியே நான் பேக் பண்ணிடுவேன். சரிங்களா? அடுத்தது இது பிங்க் சிங்கோனி கேட்டிருந்தாங்க, இது அப்படியே எடுத்து கொடுக்குறது, இது ஃபுல்லுமே. சரிங்களா? ஏன்னா எல்லா சமயமே ஒரே மாதிரி ப்ரைஸ் இருக்காதுங்க. சரிங்களா? ஒன்று ஒன்று ஸ்டாக் நிறைய இருந்துச்சுன்னா ஒரு ப்ரைஸு, கம்மியாகும்போது ஒரு ப்ரைஸ் ஆகும். இது எல்லா இதுலேயும் நேச்சுரல் தான். இது பாருங்கள், இந்த பிளான்ட்டு ஒரு சமயம் இதுனா கூட நம்ம இது இப்போ என்கிட்ட நிறைய இருக்குன்னா நான் ப்ரைஸ் கம்மி பண்ணி கொடுத்துக்கிறேன். நான் அதனால தான் ரொம்ப நாள் சேல் எதுவுமே நிறைய பிளான்ட்ஸ் கேட்கும் போது என்னோடய வீடியோ நான் ஷேர் பண்ணும்போது கேட்பாங்க, எனக்கு இப்போ not available. ஏன்னா நமக்கு உற்பத்தி கம்மியாகும்போது ப்ரைஸ் கொஞ்சம் கூடவே தான் இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு எல்லாம் பெருசாக திருப்தியாக நல்லா நிறைவாக இருக்கணும், ப்ரைஸும் கம்மியாக வேணும்னா நம்ம என்ன பண்ணுறது? அங்கே சொன்னாங்க இங்கே சொன்னாங்க, எனக்கு அதெல்லாம் இது இல்லை. நான் வச்சு வளர்க்குற என்னோடய வேலைக்கு தான் நான் கொடுப்பேன். இப்போ இது பாருங்கள், காமிச்சு தான் இப்படி கொடுக்குறோம். இதுக்கு ஓகே சரி இந்த பிளான்ட் பிடிச்சது நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லி வாங்குறவங்க தான் வாங்கிட்டுருக்குறாங்க. ஓகேங்களா? இந்த பிளான்ட்டு. அடுத்தது சாக்லேட்டு. இது இப்போ இது எல்லாமே நம்ம மண் எடுத்துட்டு பண்ண போகிறோம். இந்த அக்லோனிமா இங்கே பாருங்கள், இது எவ்வளோ பெருசாக இருக்குது, எவ்வளோ புஷ்ஷியாக இருக்குது இந்த பிளான்ட்டு. சரிங்களா? வெளிச்சத்து தெரியலையா? இங்கே பாருங்கள் எவ்வளோ ஹைட்டாக இருக்குது பிளான்ட்டு. அடுத்தது இது சில்வர் குயின் அக்லோனிமா. சரிங்களா? இது பிளான்ட் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இந்த பாருங்கள், நேற்று மொதல் நாள் அன்றைக்கி போட்டதெல்லாம் மண் இதில் தான் கொட்டி எடுத்துகிட்டேன். இப்போ இந்த க்ரோ பேக் இப்போ ஒரு கையிலேயே நான் வந்து எடுத்துகிட்டு தான் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு வந்து எப்படி நம்ம இது பண்ணுறோன்றதை மட்டும் காமிச்சிக்கிறேன். இப்போ உங்களுக்கு அந்த பிளான்ட் எப்படி வருது, வேரோடு நம்ம எடுத்துருக்குறோம். லூஸ் பண்ணிட்டேன் இதில் வந்து எடுக்கும்போது இந்த அளவுக்கு நம்ம எல்லாமே பாருங்கள். இப்போ இது தட்டிட்டோம்னா ரொம்பலாம் எடுக்க மாட்டேன், ஏன்னா நமக்கு வெயிட் ரொம்ப ஜாஸ்தியாக போகுமில்ல. இந்த பாருங்கள், இவ்வளோ தான். இந்த அளவுக்கு நம்ம கொஞ்சம் மண் இருக்கும் இதுக்குள்ளாரையே. இது பாருங்கள், இது போல் தான் இப்போ எல்லாமே இதே போல் நம்ம எடுக்க வேண்டியதானுங்க. சரிங்களா? ஒரு சிலதெல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை நம்ம அப்படியே பேக்கிங் பண்ண வேண்டியது.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இப்போ எல்லாமே வந்து ரூட்டோட எடுத்து வச்சாச்சு. இப்போ நீங்கள் பாட்டில் பார்த்தது அத்தனையுமே பேக்கிங்க்காக தனித்தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ இது வந்து எல்லாருக்குமே கரெக்டாக இருக்கான்றது மொதல் பார்த்துக்குவோம். நாங்களே ஒரு லிஸ்ட்டு ஒன்று வச்சுட்டு அவங்க நேமையும் போட்டு நான் எடுத்து வச்சுக்குவேன். இப்போ பாருங்கள், இவ்வளோ தூரத்துன்னு காட்டுறேன் இது. சரிங்களா? இந்த இதில் வந்து நியூஸ் பேப்பர் ஃபஸ்ட்டு ஒரு நியூஸ் பேப்பர் ரெண்டு இதுக்கு இப்படி தான் போடுறோம். நம்ம பேக்கிங் வந்து இப்படி தான் இருக்குது. சரிங்களா? நேராக வச்சுட்டு அடுத்த இது போல் இங்கே வச்சிடுறேன். நிறைய, அதனால தான் நிறைய packing video நான் போட்டுகிட்டே இருக்கிறேன். ஸோ இதில் வந்து ஈரம் கொஞ்சம் இருக்கிற மாதிரி கொஞ்சமாக தான் போடுறோம். அப்புறம் நடு நடுவில் வைப்போம் இல்லையா? இங்கே பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கிறது. ஏன்னா நம்ம எடுக்கும்போதே கொஞ்சம் மண் இருந்தது இல்லையா? ஸோ அதனால் ரொம்ப வைக்க வேண்டியதில்லை. இந்த பாருங்கள், இது போல் வச்சிடுறோம். இப்போ இவ்வளோ நேரம் கழித்து நம்ம பேக்கிங் லேட் பண்ணி நம்ம அங்கே கரெக்டாக அந்த டைமுக்கு போகும்போது கொடுக்கறதுனால பிளான்ட் நல்லா ஃப்ரெஷ்ஷாக நமக்கு வந்துருங்க. சரிங்களா? இப்போ இந்த தாங்க, இந்த இதே ரெண்டே ரெண்டு நாடு தாங்க கெலாடியம். நம்ம ஃபஸ்ட்டில் கொடுத்ததெல்லாம் நல்லா பெருசு, நல்லா அது என்ன சொல்ல, லீஃப் நிறைய பஞ்சாக இருக்கும். அது போல் தான் நம்ம கொடுத்தது. இது ப்ரைஸ் கம்மியாக கொடுக்கறதுக்கு இவ்வளோ ஆர்குமெண்ட் வந்துட்டுருக்குது நடுவில் இப்போது. ஸோ பாருங்கள், ஜிஜி ஜிஜி நம்ம உண்மை கிளியரன்ஸுன்னு சொல்லி பண்ணோம்னா கொஞ்சம் ப்ரைஸ் கம்மி பண்ணி தான் நம்ம எல்லாமே இடம் காலியாகணும் கொடுக்கணும். அது வந்து நம்மளுடைய விருப்பம் தான் அது. சரிங்களா? ஏன்னா வளர்க்குறேன், நான் தான் வளர்க்குறது, அதனால் என்னுடைய பிரியம் அது. நான் ஒரு சமயம் ஃப்ரீயாக கூட கொடுத்துருக்குறேன். இங்கே பாருங்கள், இது இப்போ நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வந்தால் நீங்கள் பிரித்து கூட வைக்கலாம், இல்லாட்டி அப்படியே பஞ்சாக கூட வச்சுக்கலாம் இது. சரிங்களா? இது வந்து சாக்லேட் சிங்கோனி கொஞ்சம் இருட்டாக இருக்குது, லைட் வெளிச்சம் பத்தலை. இது வந்து பிங்க் சிங்கோனி கேட்டிருந்தாங்க, ரெண்டு இது கேட்டிருந்தாங்க. இது வேறு ஃபுல்லாக அவ்வளோ பெருசாகவே வந்து இருக்குது. இது வேணால் தனியாகவே நம்ம வச்சுக்கலாம், இல்லை இதுவுமே தனியாக வைக்கலாம் நம்ம.
வா, எனக்கு ஒரு கையில் பிடிச்சிட்டு எடுக்கிறதுக்கு ரொம்ப இதாக இருக்குது. இப்போ இது தனியாகவே வச்சுக்கலாமுங்க. நான் இது பண்ணிவிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த பிளான்ட்டு வரைக்கும் வச்சுட்டு மீதி வந்து நம்ம அப்புறம் மாற்றி வச்சுக்கலான்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, ஏன்னா ஒட்டுக்க பண்ண முடியாதுன்னு. இந்த பாருங்கள், இந்த பிளான்ட்டும் இதுவுமே தனியாக இது போல் நான் பேக் பண்ணிட்டேன். சரிங்களா? இப்போ இதை வந்து நம்ம இங்கே வச்சுக்கலாம். இது பிளான்ட்டுக்கு எந்த இதுவும் டேமேஜ் ஆகாமல் அப்படி பிரிக்கும்போது அவங்களுக்கே தெரியும், சேஃபாக தான் இருக்கும், எந்த கசங்கியும் இருக்காது. இப்போ நம்ம இதுக்கு இங்கே வச்சுக்கிறோம். சரிங்களா? இதுக்கு ஒரு நியூஸ் பேப்பர் பாருங்கள், எத்தனை பேப்பர் நமக்கு சேஃபாக போகிறதுக்கு நம்ம இப்படி பண்ணுறோம். பிளான்ட்ஸ் ஜாஸ்தியாக வந்தால் ஆல்ரெடி உள்ளே நம்ம ரெண்டு இது போட்டிருக்கிறதுனால இது ஒரு பக்கம் மட்டும் நம்ம டேப் போட்டால் கூட போதுங்க. இதுக்கு இருந்தது லென்த்தாக இருந்தது கட் பண்ணிட்டோம். இப்போ உங்களுக்கு பார்க்கும்போது கொஞ்சம் இதாக தெரிகிற மாதிரி இருக்கும். இப்போ சைடில் பாருங்கள், ரெண்டு ரெண்டு லேயராக தான் இருக்குது. சரிங்களா? இந்த இதுக்கு ரெண்டு லேயர். அப்போது இந்த பிளான்ட்டுக்கு இவ்வளோ சேஃபாக பக்கா பண்ணிட்டோம். இப்போ இந்த பக்கமும் பாருங்கள்.
தள்ளி வந்து.
சரிங்களா? இங்கே பாருங்கள். சரிங்களா? இப்போ இது இந்த மாதிரி அட்டையை வச்சு நம்ம ஃபுல்லாக பேக் பண்ண போகிறோம் இந்த அளவுக்கு. இப்போ இதையும் நான் பண்ணிவிட்டு இது சுத்தூரமாக இப்போ நம்ம எப்படி டேப் போட்டோமோ அதே போல் நம்ம பண்ண போகிறோம். பண்ணிவிட்டு பார்க்கலாமுங்க. பாருங்கள், பேக்கிங் வந்து எப்படி நீட்டாக பண்ணியாச்சு பாருங்கள். எவ்வளோ எவ்வளோ பெருசு பாருங்கள். சரிங்களா? அதாவது சுத்தளவு சொல்கிறேன், இந்த போல் இருக்குது. இப்போ நீட்டாக ஃபஸ்ட்டு பார்க்கும்போது எப்படி இருந்தது, இப்போ நீட்டாக ஃபுல்லுமும் நம்ம பர்ஃபெக்டாக பண்ணியாச்சு பாருங்கள். பேக்கிங் ரெண்டு சைடுமே. சரிங்களா? இப்போ அடுத்ததான் இந்த ஒரு பிளான்ட்டு இவங்க ஒன்று கேட்டிருக்குறாங்க. இது பாருங்கள், இது அப்படியே இந்த இது வேறு கூட கொஞ்சம் நான் கட் பண்ணல, நீங்கள் வர சொல்ல மறந்துட்டேன், இந்த இதில் சொல்லிக்கிறேன். நீங்கள் உங்களோட கைக்கு வந்ததுக்கப்புறம் இந்த கீழே வேர் இருக்குல்ல, அதெல்லாமே கொஞ்சம் கட் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக இருக்கும். சரிங்களா? இப்போ இது வந்து அவரி இண்டிகோங்க. கீழே வெளிச்சம் பத்தலை சரியா. இது வந்து சாயந்தரம் பொழுதானா இது போல் தான் மூடிக்குங்க. லீஃப் இப்படி தான் மூடிக்கும். சரிங்களா? காலையில் தான் மலர்ந்திருக்கும், இது போல் தான் இருக்கும். ஓகேங்களா?
அடுத்தது இன்னொன்று மஞ்சள் கரிசலாங்கண்ணி கேட்டிருந்தாங்க. இங்கே பாருங்கள், மஞ்சள் கரிசலாங்கண்ணி இப்போ தான் கொஞ்சம் எல்லாம் திரும்பவும் இதை எப்படி காப்பாற்றிட்டுருக்குறேங்க. ஸோ அதனால் கொஞ்சம் பேர் கூட கேட்டுகிட்டே இருந்தாங்க. குறிப்பாக இப்போ சொன்னவங்களுக்கு மட்டும் ஓகே, மீதி பேரில் கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்கிக்கோங்க. இங்கே பாருங்கள், இதே நான் அப்படியே மடக்கி மடக்கி வச்சு பதியம் போட்டிருக்கிறேன். இது உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இது மாதிரி கட் பண்ணால் தான் பஞ்சாக நமக்கு வரும். சரிங்களா? இந்த ஒரு நாடு கூட நம்ம 40 ருபீஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ இது வந்து நான் இது 3 இப்படி சேர்த்து வச்சு நான் கொடுக்குறேன். சரிங்களா? ஒரு இது இல்லைனா ஒன்று வந்துக்கும் அப்படின்ட்டு எப்படி தான் இது எல்லாமே வந்துடும். இதுனா மெச்சூர்டு. இது பாருங்கள், இந்த தண்டு இந்த இடத்துல இது வேணால் இங்கே சின்னதாக தெரிகிற மாதிரி இருக்குது. ஆனால் உங்களுக்கு அது கூட நல்லா துளிர் கூட கிடையாது, நல்லா கெட்டியாக இருக்குது. இந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணி வந்து இதுதாங்க ஒரிஜினல் மஞ்சள் கரிசலாங்கண்ணி. இது பூவே வந்து பூத்து முடிஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள், இது வந்து இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் சொறு சொறுன்னு இருக்கும். நம்ம வந்து அது என்னது பொன்னாங்கண்ணி கீரைக்கு லீஃப் இருக்கும் அது போல் இருக்கும். அது நைஸாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் சொறு சொறுன்னு இருக்கும். சரிங்களா? இது போல் தான் இருக்கும். கொஞ்சம் இன்னும் நல்லா பெருசாக வரும். இது மஞ்சள் கரிசலாங்கண்ணி. அடுத்தது இது கேட்டிருந்தாங்க, தூதுவளை 2 பிளான்ட்டு கேட்டிருந்தாங்க. இது முள்ளு முள்ளாக இருக்குது இது. சரிங்களா? அடுத்தது இந்த பிளான்ட்டு கேசவர்த்தினி. கேசவர்த்தினி கொஞ்சம் மண்ணோடு வருது இல்லையா, அப்படியே வச்சுருக்கிறேன். ஒன்று ஒன்று அப்படி எடுக்கும்போது எப்படி வந்ததோ அதே போல் வச்சுருக்கிறேன் நான். இந்த இது பாருங்கள், உங்கள் இடத்துக்கு வந்ததுன்னா நீங்கள் இந்த இடத்துல ஒரு கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு இது ஸ்டெம் ப்ரொபகேஷனாக வச்சுருங்க. இந்த இது வந்து மெலிசா இதாக இருக்குது, அதாவது பேபிஸாக இந்த இடத்துல நல்ல இதாக வரல. ஸோ வேணாலும் இங்கே கீழால் வேணால் கட் பண்ணி இதை படுக்க போட்ட மாதிரி வேணால் பதியம் போட்டிங்கன்னா சூப்பராக வந்துக்கும். சரிங்களா? இது லென்த்தாக இருக்குது. இது பாருங்கள், சைடில் சைடு சைடு நிறைய இது அப்படியே இதையும் வந்து நீங்கள் இங்கே கட் பண்ணிவிட்டு இதை படுக்க போட்டாமல் இதையும் போட்டிங்கன்னா இங்கேருந்து நிறைய ஸ்ப்ரவுட் ஆகிட்டு வரும். அப்போ அதை நீங்கள் அப்படியே பிரித்து பிரித்து எடுத்து வைக்கலாம். சரிங்களா? இதுவும் உங்களுக்கு இந்த மாதிரியும் சில இது ஐடியாஸ் கொடுக்குறேன். இப்போ இந்த பிளான்ஸு இதுவும் கரெக்டாக இருக்கா மிஸ் ஆகிடாமல் இருக்கிறதுக்காக நோட் பண்ணி வச்சுருந்து நான் எடுத்து வைக்கிறேங்க. எத்தனை பிளான்ட்டுன்ற நோட் பண்ணிக்கிறேன். சரிங்களா? இப்போ இதையும் வந்து அதே போல் தான் நம்ம பேக் பண்ணணுங்க. பாருங்கள், இப்போ அந்த மெடிசன் பிளான்ட்ஸ் எல்லாம் கேட்டிருந்தாங்க இல்லையா, ஹெர்பல் இதெல்லாம். இப்போ இந்த மட்டும் எடுத்து பண்ணிட்டோம். இதில் வந்து என்னென்ன பிளான்ட்ஸ்னால் மஞ்சள் கரிசலாங்கண்ணி, கேசவர்த்தினி, அதுக்கப்புறம் சித்திரத்தை வச்சுருக்கோம். அடுத்தது தூதுவளை வச்சுருக்குறோம். இது வந்து இதில் இருக்குது. தூதுவளை முள் முள்ளாக இருக்குன்றதுனால இது தனியாக இங்கேயும் கொக்கோபீட், இந்த இடத்துல கொக்கோபீட் கொஞ்சம் வச்சு 2 பிளான்ட் கேட்டிருந்தாங்க. ஸோ அதை வந்து இங்கே வச்சிடும் நம்ம, இதுக்கு மேலே சேஃபாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு. சரிங்களா? இப்போது இது இந்த இதுவும் வந்து நான் அவரியோட சீடுமே இதில் வைக்கிறேன் நான். சரிங்களா? இந்த இதுலேயே அப்படியே வச்சிடுறேன். இப்போ இந்த பேப்பருக்கு சேர்த்த மாதிரி நம்ம சுற்றிடுறோம் இந்த பிளான்ட். ஏன்னா இங்கே சேஃபாக இருக்கணும் இல்லையா?
இப்போ இதுவுமே வந்து அதே போல் Safe ஆக வச்சு சுற்றிட்டோம். இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம இதே போல் எப்பவும் போல் ஆஸ் யூஷுவல் நம்ம டேப் போட்டு சுற்ற போகிறோங்க. சுற்றிட்டு பார்த்துக்கலாங்க. பேண்டாஸ் இது, சரிங்களா? பேண்டாஸ் இது ரூட்டோடு இருக்குது. இது கூட கொஞ்சம் கட் பண்ணிட்டிங்கன்னா உங்கள் இடத்துக்கு வரும்போது கொஞ்சம் நல்லா இன்னும் வளர்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப நிறைய வேர் இருக்கு இல்லையா, கொஞ்சம் ட்ரிம் பண்ணிட்டு வச்சுக்கலாம். அடுத்தது நார்மல் ரியோ கேட்டிருந்தாங்க. ரியோ பாருங்கள், தண்டு எப்படி இருக்குது. இங்கே சைடில் ஒன்று வந்திருக்குது, வேரோடு தான் வருது. அடுத்தது வந்து இது சான்சி வேறா ஒயிட் அண்டு க்ரீனு, சரிங்களா? இதுவுமே ரூட்டோடு இருக்குது. அடுத்தது இது வந்து எல்லோ, பேபிஸில் வரும்போது லைட் எல்லோவாக வரும். இந்த ரியோ இது ஷார்ட்டாக குட்டையாகவே தான் நமக்கு இருக்கும், சரிங்களா? அடுத்தது இது தூதுவளை கேட்டிருந்தாங்க. அப்புறம் இந்த இது கலாடியம், இது வந்து ஒரு எக்ஸைட்டிவ் வெரைட்டிஸுங்க. இந்த கலாடியம் இது பாருங்கள், லீஃப் இப்படி தான் வரும். இதனோட இதுவே வந்து இந்த கலர் வந்துருப்பாங்க, ரெட்டிஷ் பிங்க். இதுதாங்க இதோடைய இது, அதான் இதனுடைய லுக்கு, சரிங்களா? இப்போ இந்த பிளான்ட்டோட இப்போ எக்ஸ்ட்ராவாக நான் வந்து இதை அவங்களுக்கு சேர்த்தி தான் கொடுக்குறேன், சரிங்களா? இந்த லீஃப்மே பாருங்கள் எப்படி வந்திருக்குது. இப்போ இதையே நான் வந்து தனியாக எடுத்து ஏன் கொடுத்தேன்னா, சரி இதோடு சேர்த்தே வச்சு கொடுப்போம், இது நான் தனியாக, ஆனால் இது வந்து இதோடு இல்லைங்க, இது தனியாக தான் இருந்துச்சு. சரி இன்னும் ஒன்று சேர்த்து கொடுப்போமே அப்படின்ட்டு பார்த்தேன், இது இருந்தது, சரி இதை எடுத்துட்டேன். ஸோ நான் எல்லாமே என்னை ஃபாலோஜர்ஸ் பொறுத்த வரைக்கும் நான் எல்லாம் கிளியர் பண்ணிகிட்டே இருக்கிறேன். எனக்கு வந்து மெயின்டைன் பண்ண முடியலன்றதுனால இங்கே பாருங்கள், இதனோட இது பிரான்ச் பிரான்ச்சாக வருது. நிறைய பேருக்கு இதே ஒரே பாட்டில் இருந்து தான் சைஸ் காமிச்சு இது போல் தான் வரும்ன்ட்டு. இப்போ எல்லாம் கொடுக்கும்போது இதெல்லாம் கொஞ்சம் காஞ்சதெல்லாம் க்ளீன் பண்ணி இங்கே பாருங்க, இதெல்லாம் எடுத்துகிட்டு கொடுத்தேன். இது ஒன்று ஒன்று எடுத்துட்டேன், ஒன்று ஒன்று எடுக்கலை. ஸோ உங்கள் இடத்துக்கு வரும்போது என்னடா காஞ்சி போயிருக்குன்னு நினைக்க வேண்டாம். அது இந்த சென்சிட்டிவான பிளான்ட்ஸ் இதெல்லாம் ஆஸ் யூஷுவல் காஞ்சி தான் போகும். இப்போ இது நம்ம இருக்கும்போது இதே நம்ம செல்ஃபுக்கு வச்சு வளர்க்கும் போது இந்த மாலெல்லாம் நான் எடுத்துருவேன். வீடியோஸ் பண்ணும்போதும் இந்த ரெயின் ரிலீஸில் கூட அந்த லீஃபு அந்த காஞ்சி போன சருகெல்லாம் எடுப்பேன்னு சொல்லி காட்டுவேன்ல, அது போல் தான் இது ஒவ்வொன்றுத்தையும் நம்ம இப்படி பண்ணால் தான் நம்மளோட செடி இதை மெயின்டெனன்ஸ் பண்ணி இது பண்ண முடியும். இல்லைன்னா பட்டு பட்டு போயிட்டு என்ன ஆகும், ஒரு மாதிரி நோய் பிடிச்ச மாதிரி வந்து அழுகி போயிடும், நமக்கு அது காஞ்சும் போயிடும். எதுவுமே வந்து நம்ம கை இது பட்டு கொஞ்சம் கேர் பார்த்துட்டே இருக்கணும். இந்த பாருங்கள், இப்போ இது உங்கள் இடத்துக்கு வந்ததுன்னா இதை கட் பண்ணிவிட்டு அப்படியே படுக்க போட்டிங்கன்னா இது தனி இது அப்போ நீங்கள் வேறு பார்த்து கூட நீங்கள் கட் பண்ணிவிட்டு நீங்கள் தனித்தனி பிரான்ச்சாக வச்சுக்கலாம். இது ஸ்டெம்மில் கூட வந்துக்கோங்க, சரிங்களா? இதனோட இது பாருங்கள், நல்ல இது நான் வந்து எடுத்து காமிச்சிருக்கேன். எவ்வளோ பெரிய இருக்குது. உங்கள் கைக்கு கிடைக்கும் போது தெரியும். உடனே நம்ம பிளான்ஸை போய் இப்படி பண்ணி காட்டுறாங்கன்னு நினைக்க வேண்டாம். சில பதிவுகள்லாம் வந்தது. இந்த பிளான்ட்டு தான் 40 ரூபாய்க்குன்னு சொல்லி கொடுக்குறதுங்க. இப்போ இதுதான் வந்து அவங்களுக்கு நம்ம பேக் பண்ண போகிறோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பேக்கிங் இது 3 தான். சைஸ் பார்த்துக்கங்க, நமக்கு எவ்வளோ பெருசாக வந்திருக்குங்க. இது சேலஞ்சு தான் நமக்கு இந்த மாதிரி ஹைட்டு பிளான்ஸ் எல்லாம் வச்சு கொடுக்கறது பல்காக. இது தூரத்துலேருந்து எடுக்கும்போது இப்படி இருக்குது, கிட்ட பார்த்தா ரொம்ப பெருசுங்க தான் நம்ம கை. பாருங்கள் பேக்கிங். இப்போ அவங்கவுங்க கைக்கு வரும்போது தெரியும் எப்படி இருக்குதுன்னுட்டு. சரிங்களா? Okay, thank you friends.